வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் மாப்பிள்ளையின் அருமை. கதைக்குள்ள போலாமா? செல்போன் சத்தத்தை கேட்டு கிச்சனில் இருந்து வந்து போனை எடுத்த வசந்தி சோஃபாவில் அமர்ந்து கொண்டாள். என்ன அக்கா காலையில போனை போடுறா என்ற யோசனையில் அதை ஆன் செய்தவள், ஹலோ அக்கா சொல்லுக்கா, எப்படி இருக்கிற? மாமா பசங்களா நல்லா இருக்காங்களா? ஆ எல்லாரும் நல்லா இருக்கோண்டி. ஆமா நீ எப்படி இருக்கிற? உங்க வீட்டுக்காரு பசங்களா நல்லா இருக்காங்களா? ஏண்டி போனே போட மாட்டியா, அவ்வளோ பிஸியா என்று எதிர்முனையில் அக்கா கோமதி கேட்க, இல்லக்கா பசங்களுக்கு காலையில ஸ்கூலுக்கு ரெடி பண்ணணும், அவரும் இப்போ உரக்கட ஆரம்பிச்சிட்டதால நிலத்துக்கு போயிட்டு வந்து கடைக்கும் ஓடிடுறாரு. அதுதான் அவருக்கும் சாப்பாடு கட்டுற வேலை, மதியம் பசங்களுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு போற வேலைன்னு சரியா இருக்கு. ஆமா ஏதாவது சொல்லு. ஆமா நம்ம லலிதா கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, எப்ப கிளம்புற? நம்ம மல்லிகா கிட்ட கேட்டேன், அவ இந்த ஞாயிற்றுக்கிழமை கிளம்புறேன்னு சொன்னா. நானும் அப்பவே கிளம்பலான்னு இருக்கேன். அம்மா வேற போனை போட்டு சுமங்கலி பூஜைக்கு வந்துடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் நேத்தே கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்டி. நம்ம லலிதாக்கு கம்மல் ஜிமிக்கி வேணும்னு கேட்டா, அதுதான் ஒரு முக்கால் பவுன்ல வாங்கிட்டேன். மல்லிகா ஏதோ ஒரு பவுன்ல பிரேஸ்லெட் வாங்குறாளாம். நீ என்னடி செய்ய போற என்று அவள் கேட்டதும் வசந்தியின் முகம் மாறியது. ஆ நானா? தெரியலக்கா, அவர் என்ன பிளான்ல இருக்காருன்னு ஒன்னும் சொல்லல. அவர் என்ன சொல்றாரோ அதுதான். அட என்னடி நீ, நம்ம தங்க கல்யாணம் உன் இஷ்டத்துக்கு வாங்க மாட்டியா? உன் புருஷன் என்னத்த வாங்கிட போறாரு? ஒரு ஐயாயிரத்தி ஒண்ணுன்னு மொய் எழுதுவாரு. சரியான கஞ்ச பிசினாரி. சாரிடிமா, உன் புருஷனை பத்தி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத, சும்மா தமாஷுக்கு சொன்னேன். இல்லக்கா அதனால என்ன, நான் ஒன்னும் தப்பா எடுத்துக்கல என்றாள் வசந்தி அமைதியாக. பாவம் அவர் மட்டும் என்ன பண்ணுவாரு? எங்க வீட்டுக்காரு போல வக்கீலாவோ இல்ல மல்லிகா வீட்டுக்கார் மாதிரி இன்ஜினியராவோ இருந்தா பரவாயில்ல. ஏதோ அந்த கிராமத்துல ஒரு மூணு ஏக்கரா நிலத்தை வச்சுக்கிட்டு அதுல வர்ற வருமானத்தை வச்சுட்டு காலத்தை தள்ளணும். ஆனாலும் உங்க வீட்டுக்காரு நல்ல வருமானமே வந்தாலும் தாராளமா செலவு பண்ண மனசு வராதே. காசை கணக்கு பார்த்துதான் உன்கிட்ட கொடுப்பாரு இல்ல? ஆனா உங்க மாமா அப்படி இல்லடிமா, மாசம் ஆனா கை செலவுக்கு ஒரு அமௌண்ட் என் அக்கவுண்ட்ல போட்டுருவாரு. மல்லிகா வீட்டுக்காரரும் அப்படிதானா? உம் அதனால என்னக்கா, இங்க நான் எங்க வெளியில போறேன் வர்றேன், அவருதான் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வர்றாரு செய்யறாரு. ஆமா ஆமா அதுவும் சரிதான். அந்த பட்டிக்காட்டுல நீ என்ன பண்ணுவ? சரி சொல்ல வந்ததை விட்டுட்டு என்னென்னவோ பேசுறான் பாரு. நம்ம லலிதா கல்யாணத்துக்கு நம்ம மூணு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கணும்டி. அதனால நானும் மல்லிகாவும் ப்ளூ கலர் பட்டு புடவை கட்டிக்கலான்னு இருக்கோம். நீயும் உன்கிட்ட அந்த கலர் இருந்தா எடுத்துட்டு வந்துடு. என்ன இருக்கு இல்ல?
ஆ இருக்குக்கா என்றாள் வசந்தி ஏதோ யோசனையோடு. ஆ சரி, அப்படியே நம்ம அப்பா நமக்கு போட்டாரு அட்டிக மூணு பேருக்கும் ஒன்னா, அதையும் எடுத்து வச்சுக்க, என்னடி சரியா என்றாள் கோமதி. அடடா, அதைத்தான் அடமானம் வச்சு உரக்கடைக்கு சரக்கு வாங்கி போட்டாரு, இப்ப அதை மூட்டு கொடுங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவாரோ? இவ வேற அதை போட்டுக்கிட்டு வான்னு சொல்றாளே, என்ன சொல்றது? ஏற்கனவே நம்மள ஒரு மாதிரி பேசுவா, இப்ப அத வச்சிருக்கன்னு சொன்னா இன்னும் அக்காவும் மல்லிகாவும் சேர்ந்துகிட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவாளுங்க. சரி, எப்படியாவது சமாளிப்போம். அக்கா என்னக்கா அந்த அட்டிகெல்லாம் எதுக்கு? அதுக்கு பதில் என்கிட்ட ரெட்டை வெடை செயினும் டாலர் செயினும் இருக்கு, அதுவே போதும்க்கா. சிம்பிளா இருந்தாதான் நல்லா இருக்கும், எங்க வீட்டுக்காருக்கும் அதுதான் பிடிக்கும். அடியே ரிசப்ஷனுக்கு வேணா அதை போட்டுக்கொடி, கல்யாணத்துக்கு அட்டிகை தான் போடணும், நாங்க அதை தான் ஒரு வாரமா பிளான் பண்ணோம். ஆமா நீங்க பண்ணுவீங்க, எங்க வீட்டுக்கார்கிட்ட சொன்னா அப்புறம் என்னை வீட்டை விட்டு துரத்த அவரு பிளான் பண்ணிடுவாரு. இவங்க நடுவுல மாட்டிக்கிட்டு படாத பாடு படுறேன் என்று அவள் யோசித்து கொண்டிருக்க, என்னடி சைலண்ட் ஆகிட்ட? ஒன்னும் இல்லக்கா, அந்த புடவைக்கு அந்த அட்டிகை நல்லா இருக்குமான்னு நினைச்சு பார்த்தேன். அதெல்லாம் நல்லா இருக்கும், நீ வேணா வாட்ஸ்அப்ல அந்த புடவையும் அட்டிகையும் போட்டோ எடுத்து அனுப்பி வை, நான் வேணா மல்லிகா கிட்ட கேட்டு சொல்றேன், அவ சரியா சொல்லிடுவா பாரு என்றாள் கோமதி பரபரப்பாக. ஆ அதெல்லாம் வேண்டாம், நல்லாதான் இருக்கும், சரி அப்புறமா பேசுறேன், அவர் வந்துட்டாரு என்று போனை டக்குன வைத்தாள் வசந்தி. விட்டா இன்னும் என்னென்ன லிஸ்ட போடுவாங்களோ, இப்படி திடீர்னு ப்ளூ கலர் பட்டு புடவை அட்டிகன்னு அடுக்கிறாளே. புடவையாவது பரவாயில்ல, நம்ம கிட்ட அந்த கலர் இருக்கு, தப்பிச்சோம். ஆனா அட்டிகைக்கு என்ன பண்றது? அதுவும் அப்பா போட்ட அதே நகையை போட்டுக்கிட்டு வான்னு சொல்றா. இந்த அப்பா வேற மூணு பேருக்கும் ஒரே மாதிரி ஆர்டர் போட்டு வாங்கி தொலைச்சிட்டாரு. இல்லைன்னா வேற ஏதாவது இருந்தா இந்நேரம் அவளுங்க கேட்டிருக்க மாட்டாளுங்க. ஆனாலும் சொல்ல முடியாது, நாங்க ஒரு அட்டிகை வாங்கினோம், நீயும் அதே போல வாங்கிடுன்னு சர்வசாதாரணமா சொல்லுவாளுங்க வந்தா பாத்தீங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் மட்டும் ஒரே மாதிரி போட்டுக்கிட்டு நான் அன்னைக்கு போடலைன்னா வேணும்னு எல்லாரும் கேட்டு அசிங்கப்படுத்துவாங்க. அதுவும் நம்ம சொந்தக்காரங்களை பத்தி கேட்கவே வேண்டாம், உடனே இவளுங்களுக்கு கிரேடு எகிரிடும். சாதாரணமாவே ஆடுவாளுங்க, அப்புறம் இந்த மாதிரினா கால சலங்கை கட்டினா மாதிரி ஆட ஆரம்பிச்சிருவாளுங்க. இவர்கிட்ட இப்ப நகைய மூட்டு கொடுங்கன்னு கேட்டா உடனே கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. ஆ என்ன பண்ணலாம், இவர்கிட்ட எப்படி கேக்குறது என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் போது வாசலில் சேகர் யாரிடமோ கத்தி கொண்டு உள்ளே வந்தான். அவன் குரலை கேட்டு கடகடவென எழுந்து வெளியே சென்ற வசந்தி வாசலில் டெம்போவில் உர முட்டைகளை இறக்கிக் கொண்டிருந்த டிரைவரிடம் காரசாரமாக சேகர் சண்டை போட்டுக் கொண்டிருப்பதை பார்த்தாள். ஒரு வழியாக அவன் மூட்டையை இறக்கிவிட்டு வண்டி எடுத்துக்கொண்டு வெறென்று சென்றதும் அதை உள்ளே அடுக்கிவிட்டு வந்த சேகருக்கு தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தாள் வசந்தி. அழைத்து களைத்து போனவன் சட்டை பட்டனை அவிழ்த்து விட்டு கொண்டு ஃபேன் அடியில் வந்து சோஃபாவில் அமர அவள் கொடுத்த தண்ணீரை வாங்கி ஒரே மூச்சில் குடித்து முடித்தான். என்னங்க, என்ன அந்த டெம்போக்காரர் கூட சண்டை என்றாள் வசந்தி அமைதியாக.
டவுன்ல இருந்து உரமுட்டி எடுத்துட்டு வர ஒரு தொகையை பேசிட்டு இங்க வந்து பேசுனதுக்கு மேல நூறு ரூபாய் கேக்குறான். அப்படியும் நானும் போனா போகுதுன்னு பாவம் பார்த்து ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தேன். அது அவனுக்கு பத்தாதான். காசு என்ன வளைஞ்சியா வருது? பேசுனா பேசின தொகைக்கு நிக்கணும். அட என்னங்க நீங்க, கூட ஐம்பது ரூபாய் தானே கொடுத்து விட்டு இருக்கலாம் இல்ல? இதோ பாரு, இப்படி ஐம்பது நூறு தானேன்னு பார்த்தா நம்ம எதையும் சேர்க்க முடியாது. நான் என்ன அநியாயத்துக்கு பேசல, அவன் பேசின தொகைய சரியா கொடுத்துட்டேன், அவ்வளவுதானே? ஆமா, நீங்க எங்க அவன் கேட்ட தொகைய லேஸ்ல ஒத்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா என்று மனதில் நினைத்த வசந்தி அமைதியாக அவனை பார்த்து கொண்டு அமர்ந்தாள். சரி அதை விடுங்க, போனா போகுது. எங்க அம்மா போனை போட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னவா? அதுதான் கல்யாணத்துக்கு போறேன்னு சொன்னனே, அப்புறம் என்ன? இல்லைங்க, வெள்ளிக்கிழமை சுமங்கலி பூஜை இருக்கு, அதுக்கு வீட்டு பொண்ணுங்க இருக்கணுமா? ஓ அப்படியா, சரி அப்படின்னா போயிட்டு வா. நீ வியாழக்கிழமை கிளம்பு, நான் சனிக்கிழமை காலையில வந்துடுறேன். இல்லைங்க, அக்கா மல்லிகாலாம் ஞாயிற்றுக்கிழமையே போறாங்களாம். எதுக்கு அங்க உக்காந்துக்கிட்டு நீ என்ன நகை வாங்கின, நான் இந்த புடவை வாங்கினேன்னு வெட்டியா பேசி பந்தா பண்ணிக்கிட்டு அரட்டடிக்கவா? பாவம் உங்க அம்மாக்கு ஒரு உதவியும் செய்யாம உபத்திரமாதான் செய்வாங்க. அதுக்கு நிதானமா போனாலே போதும். என்னங்க நீங்க, எங்க வீட்டு கடைசி பொண்ணு லலிதா, அவளுக்கு கல்யாணம், நாங்க எல்லாரும் ஒன்னா இருந்து சந்தோஷமா செய்ய வேண்டாமா? அது சரி, ஆனா எவ்வளவு செலவைதான் உங்க அப்பா பாப்பாரு. நீங்க என்ன சும்மாவா இருப்பீங்க? இதே சாக்குல மெகந்தி அது இதுன்னு உங்க அப்பாக்கு செலவு வச்சிட்டு இருப்பீங்க. அவரே ஏதோ அங்க இங்கன்னு கடனை உடனே வாங்கி இந்த கல்யாணத்தை நடத்துவாரு. பாவம், அதுல நீங்க வேற எதுக்கு அங்க போய் இந்த ஒரு வாரத்துக்கு நீங்க பண்ற செலவுக்கு உங்க அப்பா இன்னும் நாலு பவுனு கூட சேர்த்து போடலாம் அந்த பொண்ணுக்கு. ஆமா, நீங்க வேற ஏதாவது குத்தலா பேசிக்கிட்டு. எங்க அப்பா ஒன்னும் செலவுக்கு பார்க்க மாட்டாரு. ஆமா ஆமா, அவரு படுற அவதி அவருக்கு தான் தெரியும், உங்களுக்கு என்ன? பாவம், நாலு பொண்ணுங்களை பெத்துட்டு அவர் படுற அவஸ்தை உங்க எல்லாருக்கும் திருப்தியா முகம் சுளிக்காம எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாரு. அதனால அவர் எதுவும் பேசுறது இல்ல. இதுல உங்க அக்காவும் தங்கச்சியும் பா, அவங்கள ஏதாவது நிம்மதியாவா விடுறாங்க? மாசம் ஒரு வாட்டி அங்க போய் டேர அடிச்சுட்டு பாவம் உங்க எல்லாருக்கும் செஞ்சு கடனாளி ஆனவரு இப்பதான் அந்த பொண்ணு லலிதா சம்பாத்தியத்துல ஓரளவு எல்லாம் சரி பண்ணாரு. இப்ப அந்த பொண்ணு கல்யாணம் வந்தாச்சு, அதுக்கு சமாளிச்சு ஆகணும். ஆமா, பின்ன என்ன பண்றது, அதெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க, நமக்கு எதுக்கு? நான் பசங்களை கூட்டிட்டு ஞாயிற்றுக்கிழமையே கிளம்புறேங்க. இதோ பாரு, பசங்களுக்கு எதுக்கு அனாவசியமா ஸ்கூலுக்கு ஒரு வாரம் லீவு போட்டுக்கிட்டு? அதுவும் இல்லாம இங்க எனக்கு சாப்பாட்டுக்கும் திண்டாட்டம் ஆகிடும். இப்பதான் நானே கடையை ஆரம்பிச்சுட்டு அது கலைஞ்சிட்டு இருக்கிறேன். இதுல வீட்டுல சமையல் வெள்ளம் பாத்துட்டு இருக்க முடியாது.
என்னங்க ஒரு வாரம் தானே, கொஞ்சம் ஹோட்டல்ல. ஆ தெரியும் அடியே, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிற என்று ஆரம்பித்தவனை, சரிங்க சரிங்க, நீங்க என்னெல்லாம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும், நான் வியாழக்கிழமையே போறேன். ஆனா எனக்காக நீங்க ஒண்ணு செஞ்சே ஆகணும். என்ன? அதாவது அக்கா சொன்னா வந்து என்ன சொல்லு? நாங்க அக்கா தங்க மூணு பேரும் கல்யாணத்தன்னைக்கு ஒரே மாதிரி பட்டு புடவை நகைன்னு போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும். இப்பெல்லாம் அப்படிதான் எல்லாரும் செய்யறாங்க. அதனால அந்த அட்டிகை எடுத்துட்டு வாடி, நாம ஒன்னா. ஆஹ் தெரியும், உங்க அக்கா காலையில போனை போட்டான்னு சொல்லும் போதே நான் யோசிச்சேன், ஏன் ஒரே மாதிரி நகை புடவைன்னு போட்டாதான் அக்கா தங்கன்னு தெரியுமா வசந்தி? இல்லைங்க, அது வந்து நான் என்ன சொல்றேன்னா, இதோ பாரு வசந்தி, நாம என்ன, நம்ம நிலைமை என்ன, அதை மட்டும்தான் நாம யோசிக்கணும். அதுக்கு தகுந்தா போலதான் நாம நடந்துக்கணுமே தவிர இப்படி வெட்டி பந்தாக்காக நாம நம்மளை நொந்துக்க கூடாது. என்னங்க வெட்டி பந்தாவா? நான் என்ன உங்களை புது நகையா கேட்டேன்? எங்க அப்பா போட்ட நகையை தானே மூட்டு கொடுங்கன்னு கேட்டேன். சரிம்மா, அது உங்க அப்பா போட்ட நகை தான், நான் இல்லைன்னு சொல்லல. அது யாருக்காக நான் அடமானம் வச்சிருக்கேன் சொல்லு? நமக்காக தானே, நாம தொழில் ஆரம்பிக்க தானே. கையில இருந்த காசை வச்சு ஆரம்பிக்கலான்னு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம். கடைசியில காசு கொஞ்சம் பத்தாம போனதால தானே நான் அதை அடமானம் வச்சேன். நான் மட்டும் என்ன நகையை வச்சு சீட்டாடினா குடிச்சேனா? இப்பதான் ஆண்டவன் புண்ணியத்துல நிலத்திலயும் நல்ல விளைச்சல், கடையிலயும் நல்ல தொழில் நடக்குது. அதனாலதான் எல்லா கடனும் அடைச்சிட்டு வரேன். நம்ம பசங்களுக்கும் உனக்கும் எல்லாம் சேர்த்துக்கிட்டு வரேன். இப்ப திடீர்னு அந்த நகையை திருப்பணும்னா நான் அதுக்கு தனியா பணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். இப்ப உன் தங்க கல்யாணத்துக்கு வேற ஏதாவது நம்ம செய்யணும், அதுக்கு வேற நான் சமாளிக்கணும். தோ அடுத்த மாசம் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும். நான் என்ன நகையை மூட்டு கொடுங்க நானே வச்சுக்கிறேன் நான் சொன்னேன். கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து திரும்ப வச்சுக்கலான்னு தானே சொல்றேன். சரிம்மா, அதுக்கு வட்டி கட்டணும், அதை திருப்ப பணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். அதுதான் போன மாசம் நெல்லு போட்ட பணம் வந்ததே, அதை என்ன பண்ணீங்க? இதோ பாரு, அத பத்தி பேசாத, நான் அனாவசியமா செலவு பண்ண மாட்டேன், அது உனக்கே தெரியும். இப்ப என்ன உனக்கு நகையே இல்லாமலா இருக்கு? அது என்ன அந்த அட்டிகையே தான் வேணுமா? ஆமா, நான் ஏதாவது கேட்டாதான் இப்படி பண்ணுவீங்க என்று அழுது கொண்டு உள்ளே சென்றாள் வசந்தி. அன்றிலிருந்து அவள் சேகரிடம் முகம் கொடுத்து பேசாமல் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு ஒரு ரோபோ போல அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருந்தாள். அவள் இப்படி இருப்பதை பார்த்து சேகருக்கு மனது வலித்தது. தனது மனைவி தன்னை நன்கு புரிந்து கொண்டு வாழ்கிறாள், தன்னிடம் மிகவும் அன்பு கொண்டிருக்கிறாள் என்று எண்ணி நிம்மதியாக இருந்தவனுக்கு அவள் இப்படி இந்த சிறு விஷயத்திற்கு அடம் பிடிப்பதை தாங்க முடியவில்லை. அவன் எவ்வளவு அவளிடம் சமாதானமாக பேசச் சென்றாலும் அவள் முகம் கொடுத்து பேசாமல் அமைதியாகவே தன் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். அந்த வியாழக்கிழமை பிள்ளைகளை அழைத்து கொண்டு புறப்பட்ட வசந்தியை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றான் சேகர்.
ஏய் கோபி, உங்க அப்பா கிட்ட நாங்க கிளம்பிட்டோம்னு சொல்லிட்டு வாடா என்றாள் வசந்தி தன் மகனை பார்த்து. என்னம்மா, அப்பா இங்கதானே நிக்கிறாரு, நீங்களே சொல்லிடுங்களேன் என்றான் கோபி. ஏய் அதிக பிரசங்கி, சொல்றத நீயாவது கேளு என்று அவன் தலையில் லேசாக அடித்தாள். அவன் திரு திருவென்று விழித்து கொண்டு இருவரையும் மாறி மாறி பார்க்க, ஏ கோபி, அம்மாவை பத்திரமா பாத்துக்க, போற வழியில நீயும் பாப்பாவும் அம்மாவை தொந்தரவு பண்ணக்கூடாது. மூணு பேரும் ஊருக்கு போனதும் போனை போடுங்க, நான் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வர்றேன் இருங்க என்றான் சேகர். அதெல்லாம் ஒன்னும் வேண்டான்னு சொல்லுடா, ரொம்பதான் என்று முகத்தை சுளித்து கொண்டாள் வசந்தி. ஏய் வசந்தி, என்ன இது, குழந்தைங்களை கூட்டிட்டு போற, பேக்லாம் வேற இருக்கு, இரு நானும் வரேன், வண்டியில போலாம். அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம் என்று பிள்ளைகளை அழைத்து கொண்டு சென்றாள் வசந்தி. சரி இந்தா பஸ்ஸுக்கு பணம் என்று தனது பாக்கெட்டில் இருந்து ஐநூறு ரூபாய் நோட்டுகளை எடுத்தான் சேகர். அதெல்லாம் ஒன்னும் வேண்டான்னு சொல்லுடா, அப்புறம் அதுக்கும் லெக்சர் அடிக்க ஆரம்பிச்சிடுவாரு. பணத்தை பார்த்து செலவு பண்ணுங்க, நான் கஷ்டப்பட்டு நிலத்துல உழைச்ச காசு அது இதுன்னு என்று பிள்ளையை அழைத்து கொண்டு விரைந்து சென்றாள் வசந்தி. அவளை கவலையோடு பார்த்து கொண்டு அமைதியாக நின்றான் சேகர். ஊருக்கு சென்று இறங்கியதும் பஸ் ஸ்டாண்டில் தங்களுக்காக காத்து கொண்டிருந்த ராமையாவை பார்த்த பிள்ளைகள் தாத்தா என்று ஓட அவர் பிள்ளைகளை வாரி அணைத்து முத்தமழை பொழிந்தார். என்னம்மா வசந்தி, வாட கண்ணு. ஆமா, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? ஆ நல்லா இருக்காருப்பா, அவருக்கு கடையில வேலை இருக்குப்பா, அதுதான் சனிக்கிழமை வரேன்னு சொன்னாரு. ஆமா ஆமா, இப்பதானே தொழில் ஆரம்பிச்சாரு, பாவம் வேலை சரியா இருக்கும். எனக்கு கூட இப்பதான் போன் போட்டாருமா, நீங்க வந்ததும் என்ன போன் போட்டு சொல்ல சொன்னாரு என்று அவள் கையில் இருந்த பெட்டியை வாங்கி கொண்டு அங்கிருந்த ஆட்டோ ஸ்டாண்டிற்கு சென்றார் ராமையா. அவர் பின்னால் பிள்ளைகள் ஓடினர். ஆட்டோவில் ஏறி அமர்ந்ததும், அப்பா அக்கா மல்லிகாலாம் வந்துட்டாங்களா என்றாள் வசந்தி. ஆ வந்துட்டாங்கம்மா, ஞாயிற்றுக்கிழமையே வந்தாங்க. அவங்க கார்ல வந்துட்டாங்க, பசங்களாம் கூட வந்துட்டாங்க. மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் நாளைக்கு வராங்களாம். ஓ அப்படியா? ஆமாண்டா கண்ணு. சரி இரு, உங்க அக்காங்க என்னவோ ஸ்வீட்டு அப்புறம் பசங்களுக்கு பூஸ்ட் இதெல்லாம் வாங்கி வர சொல்லி எழுதி கொடுத்தாங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். திங்கக்கிழமையே நம்ம அண்ணாச்சி கடையில கேட்டேன், அவர் ஏதோ சின்ன பாக்கெட்டு தான் இருக்குதுன்னு கொடுத்தாரு. அவங்களுக்கு அது வேணாம், டப்பால இருக்கிறது தான் வேணும்னு கேக்குறாங்க. அதெல்லாம் தான் பசங்க குடிப்பாங்களாம். நம்ம வீட்டுல அதெல்லாம் இல்ல, நாம எப்பவும் கம்பக்கூழ் குடிச்சே பழக்கம் இல்லையா, யாராவது வந்தா காப்பி தண்ணி வச்சு கொடுப்போம். இந்த பூஸ்ட் அப்புறம் என்னவோ சொன்னாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதுதான் எழுதி வாங்கிட்டு வந்துட்டேன். ஆமா கண்ணுங்களா, உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது வேணுமா என்றார் ராமையா கோபியையும் ஸ்ரீநிதியையும் பார்த்து.
ஆ அதெல்லாம் வேண்டாம் தாத்தா, ஊர்ல நாங்களும் கம்பங்கூழுதான் குடிப்போம், அப்பா அதுதான் குடிக்கணும்னு சொல்லுவாரு என்றான் கோபி. ஆஹா, மாப்பிள்ள அருமையாதான் வளர்க்கிறாரு பிள்ளைங்களை. நல்லதுடா கண்ணுங்களா, அதுதான் உடம்புக்கு ரொம்ப சத்து. அத குடிச்சுதான் பாரு இந்த வயசுலயும் உங்க தாத்தா இப்படி உழைச்சிக்கிட்டு கிடக்கேன் என்று ஆட்டோ டிரைவரை பார்த்து, தம்பி அந்த கடைக்கிட்ட வண்டியை நிறுத்துப்பா, நான் போய் இந்த சாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று இறங்கி கொண்டு தன் பேர பிள்ளைகளை அழைத்து கொண்டு செல்ல வசந்தி அவரை பார்த்து கொண்டு அமைதியாக ஆட்டோவில் அமர்ந்திருந்தாள். பாவம், அப்பாவே கல்யாணத்துக்கு என்ன கஷ்டப்பட்டு பணத்தை புரட்டினாரோ, இதுல இந்த அக்காவும் மல்லிகாவும் வந்து உக்காந்துக்கிட்டு பூஸ்ட் பேஸ்ட்ன்னு அவருக்கு செலவு வச்சுட்டு ஒரு நாலு நாளைக்கு பசங்க காப்பி குடிக்க கூடாதா? இல்லைன்னா சுத்தமான கறவை பாலு அதை குடிச்சா என்ன? அப்படி அக்கறை இருக்கிறவங்க வரும்போதே வாங்கி வந்திருக்கணும். அதுதான் அம்மா வீட்டுல அதெல்லாம் இருக்காதுன்னு தெரியும் இல்ல. அவரு சொல்ற மாதிரி சரியான பந்தா பார்ட்டிங்க தான் என்று மனதில் நினைத்து கொண்டாள். வீட்டு வாசலில் ஆட்டோ வந்து நிற்க அனைவரும் வாசலுக்கு ஓடி வந்தனர். பிள்ளைகள் அனைவரும் ஒருவருக்கொருவர் கட்டி கொண்டு சிரித்து கொண்டே குதிக்க அவர்களை பார்த்து கொண்டே காந்திமதி ஓடி வந்தாள். ஏ பிள்ளைங்களா, பார்த்து பத்திரம், எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா, இனி பாரு இதுங்க அட்டகாசம் என்று சிரித்து கொண்டே வாசலுக்கு ஓடி வர அவளை பாட்டி என்று கட்டி அணைத்துக் கொண்டனர் கோபியும் ஸ்ரீநிதியும். பாட்டி எப்படி பாட்டி இருக்கீங்க என்று கோபி கேட்க, ஏ ராசா நான் நல்லா இருக்கேன்டா கண்ணு என்று அவனுக்கு முத்தம் கொடுத்தாள் காந்திமதி. பாட்டி உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு அம்மா சொன்னாங்களே, இப்ப எப்படி இருக்கு என்று ஸ்ரீநிதி கேட்க, ஏ ராசாத்தி இப்ப நல்லா இருக்கண்டி கண்ணு, என்ன பெத்த ஆத்தா மாதிரி எல்லாம் விசாரிக்கிறாளே என்று அவளை வாரி அணைத்தாள் காந்திமதி. எல்லாம் வளர்ப்புதான் என்று பெருமையாக கூறிக்கொண்டு பெட்டி எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தார் ராமையா. அவர் கையில் இருந்த பெட்டியை வசந்தி வாங்க இதற்குள் மல்லிகாவும் கோமதியும் உள்ளிருந்து வந்தனர். வாடி வசந்தி, எப்படி உங்க வீட்டுக்காரு இவ்வளோ சீக்கிரம் அனுப்பிட்டாரு? நான் கல்யாணத்தன்னைக்குதான் வருவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன் என்றாள் கோமதி. என்னக்கா பண்றது, மாமாவையும் நம்ம பார்க்கணும் இல்ல, பாவம் அவரே இப்பதான் புதுசா உரக்கடைய ஆரம்பிச்சுட்டு பழியா அங்கேயே கிடப்பாரு. ஏற்கனவே கஞ்ச பிசினாரி, இதுல பொண்டாட்டி ஊருக்கு அனுப்பிட்டா எங்க ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடணுமோ அது வேற செலவுன்னு யோசிச்சிருப்பாரு என்று சிரித்தாள் மல்லிகா. ஏய் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, இப்பதான் கடையை ஆரம்பிச்சிருக்காங்க, அதுதான் வியாபார நேரத்துல அடிக்கடி லீவு போட்டா. ஆ அது சரி என்று அவளை கிண்டல் செய்து கொண்டு உள்ளே அழைத்து சென்றனர் மல்லிகாவும் கோமதியும். உள்ளே சென்றதும் பட்டுச் சேலையும் நகைகளும் கழுத்தில் மின்ன கல்யாண பெண்ணிற்குரிய லட்சணங்களுடன் இருந்த லலிதா ஓடி வந்து அவளை கட்டிக்கொள்ள, மாமா வரலையா அக்கா, அவர் வந்திருந்தா நல்லா இருக்கும். சரி நீ எப்படி இருக்கிற என்றாள் அவள் கைகளை பிடித்து கொண்டு. நான் நல்லா இருக்கேன். ஆமா மாப்பிள்ள போன் போடுறாரா, ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்களா என்று வசந்தி சிரித்து கொண்டே கேட்க, எனது பேசிக்கிறாங்களாவா? பேசிக்கிட்டே தாண்டி இருக்காங்க என்று சிரித்தாள் கோமதி. அக்கா போக்கா, உனக்கு வேற வேலை இல்ல என்று லலிதா வெட்கத்தோடு ஓட, அம்மாடி எல்லாரும் சாப்பிட வாங்கம்மா என்று முந்தானை எடுத்து இடுப்பில் சொருகிக் கொண்டு வெளியே வந்தாள் காந்திமதி. என்னங்க பசங்களை கூப்பிடுங்க என்று அவள் குரல் கொடுக்க ராமையா சென்று பிள்ளைகளை அழைத்ததும் அனைவரும் கத்திக்கொண்டே ஓடி வந்தனர். அவர்களுடன் சேர்ந்து கொண்டு மல்லிகாவும் கோமதியும் பந்தியில் அமர காந்திமதி மட்டும் தள்ளாட்டத்துடன் உணவை பரிமாற ஆரம்பித்தாள். இதை பார்த்த வசந்தி, அம்மா நீங்க நகருங்க, நான் பரிமாறுறேன் என்று அவள் கையிலிருந்து வாங்கி கடகடவென பரிமாற ஆரம்பித்தாள். என் கண்ணு இப்பதானடா வந்த, அதுக்குள்ள எதுக்கு, நீயும் உட்காரு கண்ணு, நான் பரிமாறுறேன். இருக்கட்டும்மா, நீங்களே எவ்வளவு வேலைதான் பாப்பீங்க, அதுதான் நான் வந்துட்டேன் இல்ல, நீங்க பேசாம இருங்க என்றாள் வசந்தி. காந்திமதியின் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. மல்லிகாவும் கோமதியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு ஜாடையில் ஏதோ பேசிக் கொண்டனர். அனைவரும் சாப்பிட்டு முடித்ததும் மல்லிகாவும் கோமதியும் தாங்கள் வாங்கி வந்த புடவை நகைகளை எல்லாம் எடுத்து காண்பித்துக் கொண்டும் கல்யாணத்திற்கான புடவை, ரிசப்ஷனுக்கு தாங்கள் கட்ட வேண்டிய புடவை என்று ஒவ்வொன்றாக காண்பிக்க வசந்தி அமைதியாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள். மறுநாள் காலை மணப்பெண்ணுக்கு நலங்கு வைப்பதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்க மல்லிகாவின் கணவரும் கோமதியின் கணவரும் வந்திறங்கினர். இதற்குள் சொந்த பந்தங்கள் ஒவ்வொருவராக வர வீடே கல்யாண களை கட்ட ஆரம்பித்தது. அனைவரும் கூடி அமக்களம் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் நலங்கு வைத்து முடித்ததும் பந்தி பரிமாறப்பட்டு சாப்பிட்டு முடித்தனர். ராமையாவிடம் பரபரப்பாக வந்த கோமதி, அப்பா எல்லாரும் ஒன்னா கூடியிருக்கோம், எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க, சும்மா வெட்டியா உக்காந்துட்டு இருக்கிறதுக்கு நாம திருச்சி டவுன் பக்கமா போனா அங்க உச்சி பிள்ளையார் கோவிலு, அப்புறம் பக்கத்துல சமயபுரம் கோவில்லாம் போய் பார்த்துட்டு வந்துடலான்னு உங்க மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. அதுக்கு என்னம்மா, தாராளமா போயிட்டு வாங்க. ஆனா என்னால வர முடியாது கண்ணு, சத்திரத்துக்கு சாமான்லாம் கொண்டு போய் இறக்கணும், செய்யணும், அந்த சமையல்காரருக்கு எல்லாம் எடுத்து கொடுக்கணும், அவருக்கு சாமான்லாம் வாங்க பணம் கட்ட சொன்னாரு, அதை கட்டிட்டு வரணும். சரிப்பா நீங்க போயிட்டு வாங்க, நாங்க எல்லாரும் போய்க்கிறோம். ஆனா நம்ம சொந்தங்க எல்லாம் கூடி இருக்கோம், இந்த சமயத்துல நாங்க மட்டும் எங்க கார்ல போக முடியாது, அதனால ஒரு வேனை அரேஞ்ச் பண்ணிட்டா நல்லா இருக்கும், எல்லாம் ஒன்னா ஒரே வண்டியில ஜாலியா போயிட்டு வந்துடுவோம். சற்று நேரம் யோசனையில் இருந்த ராமையாவை பார்த்து கொண்டு அங்கே வந்த பெரிய மாப்பிள்ளை ரகு, என்ன கோமதி, உங்க அப்பா வேன் அது இதுன்னு சொன்னதும் செலவுக்கு பாக்குறாரு போல இருக்கு, பரவாயில்ல விடு என்று கூறிக்கொண்டு அங்கே வந்தான். ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, நான் வண்டிக்கு ஏற்பாடு பண்றேன், நம்ம சரவணன் இருக்கான், அவன் கிட்ட சொன்னா ஏற்பாடு பண்ணி கொடுப்பான், நான் பணம் கொடுத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க என்றார் ராமையா.
ஆ காந்திமதி, அவங்க எல்லாருக்கும் வழிக்கு சாப்பாடு ஏதாவது கட்டி கொடு ஆத்தா என்று கூறிக்கொண்டு உள்ளே சென்ற தனது தந்தையை பார்த்து கொண்டு அமைதியாகினாள் வசந்தி. இரண்டு நாட்கள் சென்றது. அன்று சனிக்கிழமை அனைவரும் மண்டபத்திற்கு கிளம்பி கொண்டிருக்க சேகர் வந்து இறங்கினான். அவனை பார்த்து அனைவரும் மகிழ்ச்சியுடன் வரவேற்க மூத்த மருமகன் ரகுவும் மல்லிகாவின் கணவர் பாபுவும் அவனை வார்த்தைகளாலேயே வம்பிழுத்து கொண்டும் கேலி செய்து கொண்டும் இருந்தனர். ஆனால் சேகர் அதை ஒன்றும் பெரியதாக எடுத்துக் கொள்ளாமல் ராமையாவிற்கு உதவியாக மண்டபத்திற்கு எடுத்து செல்ல வேண்டிய சாமான்களை எடுத்து வைத்துக் கொண்டும் அவருக்கு உதவி கொண்டும் இருந்தான். ஆனாலும் அவனிடம் வசந்தி அவ்வளவாக முகம் கொடுத்து பேசாமல் அமைதியாகவே இருந்தாள். நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் அடிக்க போட்டுக்கிட்டு அலட்ட போறாங்க. நான் மட்டும் போட்டுக்காம இருந்தா என்னை கேலி பண்ண போறாளுங்க. ஏற்கனவே ஏதோ ஒரு சாக்கு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இதுல நான் அடிக்க கொண்டு வரலன்னு தெரிஞ்சா வேணும்னு நோண்டுவாளுங்க. நேத்து மல்லிகா கெட்டதுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன்னு ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன். நல்ல வேளை அவ அப்புறம் ஒன்னும் அதை பத்தி கேட்கல. ஆனா நாளைக்கு என்ன பண்றது? எல்லாம் இவராலதான். எங்கேயாவது பணத்தை சமாளிச்சு அதை மூட்டு கொடுத்திருந்தா எனக்கு இன்னைக்கு இவ்வளவு தர்ம சங்கடமாகி இருக்குமா? நல்லா அவர் நினைச்சதை தான் சாதிப்பாரு. லலிதாக்கு கொடுக்க என்ன வாங்கிட்டு வந்தாருன்னு தெரியல. கோவத்துல வந்ததால நானும் எதுவும் கேட்டுக்கல. அக்கா சொன்ன மாதிரி ஐயாயிரம் பத்தாயிரம்னு கொடுத்துடுவாரா? அவங்க நகை அது இதுன்னு வாங்கி வந்திருக்காங்க. நான் மட்டும் பணத்தை அதுவும் ஐயாயிரம் ரூபான்னு கொடுத்தா அப்புறம் எல்லாரும் என்னை எப்படி பாப்பாங்க? அதுவும் அக்கா மாமா எல்லாம் என்ன கேவலமா பாப்பாங்க. அவங்க எதிர்க்க நான் தலை குனிஞ்சு நிக்கணும். எல்லாம் இவரால தான் என்று அமைதியாக மனதில் கருவி கொண்டிருந்தாள் வசந்தி. அன்று இரவு மண்டபத்தில் அனைவரும் சென்று சேர்ந்ததும் மல்லிகாவும் கோமதியும் தனது தந்தை எடுத்து கொடுத்த பட்டு சேலைகள் நகைகள் என போட்டுக்கொண்டு ஜொலி ஜொலி போட்டு மின்னிக்கொண்டு மாப்பிள்ளை அழைப்பிற்கு முன்னால் செல்ல வசந்தியும் அப்பா வாங்கி கொடுத்த பட்டு சேலையை கட்டி கொண்டு தான் கொண்டு வந்த நகையை அணிந்து கொண்டு வெளியே வந்தாள். அடுத்த அறையில் காந்திமதியும் ராமையாவும் பேசிக் கொண்டிருப்பது அவள் காதில் விழுந்தது. என்ன காந்திமதி, இன்னைக்குன்னு பார்த்து இந்த பழைய பட்டு புடவைய கட்டிக்கணுமா? வேற நல்ல புடவைய கட்டிக்க கூடாது? நான் தான் பொண்ணுங்களுக்கு வாங்கும் போதே உனக்கு ஒரு நல்ல புடவைய வாங்கிக்கன்னு சொன்னேன். நீ தான் எதுக்கு செலவுன்னு வேண்டான்னு சொல்லிட்ட. அட எனக்கு என்ன, சின்ன பசங்க, அவங்களுக்கு தான் நம்ம போட்டு அழகு பார்க்கணும். அது சரி, ஆனாலும் நான் உனக்கு இத்தனை வருஷத்துல என்னத்தை வாங்கி போட்டு அழகு பார்த்தேன்? இதுதான் நம்ம வீட்டு கடைசி கல்யாணம், அதுலயாவது உனக்கு ஏதாவது. அட என்னங்க, நீங்களே கல்யாண செலவுக்கு விழிய பிதுங்கிட்டு அவஸ்தைப்பட்டத நான் தான் பாத்துட்டு இருந்தேனே. இதுல எதிர்பார்க்காம ஒரு வாரமா நம்ம கோமதியும் மல்லிகாவும் செலவு இழுத்து வச்சுட்டாங்க.
அதை சமாளிக்கவே நீங்க படாத படுபட்டீங்க. நல்ல வேளை என்று அவள் மேற்கொண்டு பேசுவதற்குள் யாரோ அவர்களை அழைத்து கொண்டு உள்ளே வர, தோ வந்துடுறோம் என்று இருவரும் சென்றனர். இதை கேட்ட வசந்தி தனது தாய் தந்தையின் நிலைமையை பார்த்து அமைதியாகி நின்றாள். மறுநாள் காலை முகூர்த்தத்திற்கு அனைவரும் தயாராக தனது அக்கா தங்கையும் சொன்னது போல் ப்ளூ கலர் பட்டுப்புடவை கட்டிக்கொண்டு அட்டிகை போட்டுக்கொண்டு ஒன்றாக வர வசந்தியின் ரூமின் வாசல் நின்று கொண்டு அவளை அழைத்தனர். தனது அறையில் தயாராகி கொண்டிருந்த வசந்தி புடவையை கட்டி கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தாள். அங்கு பட்டு வேட்டி சட்டை அணிந்து கொண்டு பிள்ளைகளை தயார் செய்து கொண்டிருந்த சேகர், என்னம்மா அப்படியே உக்காந்துட்ட, வெளியில போகலையா? அங்க ஏதாவது வேலை இருக்கும், கூப்பிடுறாங்க பாரு, போ என்றான். ஆமா போறாங்க, இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி அட்டிகை போட்டுட்டு வந்து நிப்பாங்க. நான் மட்டும் போடாம போனா வேணும்னு என்னை ஏதாவது கேட்பாங்க. எல்லாரும் எதிர்க்கும் எனக்கு அவமானமா இருக்கும். அதுதான் அமைதியா இங்கே உக்காந்துட்டேன். அது சரி, அதுக்காக எவ்வளவு நேரம் அப்படியே உக்காந்துருப்ப என்று சிரித்து கொண்டே தனது பேக்கில் இருந்த நகைப்பெட்டியை அவளிடம் நீட்டினான் சேகர். அதை பார்த்த வசந்தின் முகம் மின்னியது. டக்கென அதை வாங்கி திறந்து பார்த்தவள், என்னங்க அட்டிக மூட்டிட்டீங்களா என்றாள் சேகரை அவளாக பார்த்து கொண்டு. பின்ன என் பொண்டாட்டி சங்கடப்படுறத என்னால பார்க்க முடியாது, அதுதான் பணத்தை எப்படியோ சமாளிச்சு மூட்டிக்கிட்டு வந்துட்டேன், போட்டுக்க என்றான் சிரித்து கொண்டு. ஏய் வசந்தி, என்னடி பண்ற, சீக்கிரம் வா என்று வெளியில் இருந்து தனது அக்கா குரல் கொடுக்க, ஆ இதோ வந்துடுறேன் இரு, அடிக்க போட்டுட்டு இருக்கேன் என்று ஜோராக குரல் கொடுத்தாள் வசந்தி. காலை குறிப்பிட்ட முகூர்த்த நேரத்திற்கு திருமணம் இனிதே நடந்து முடிய புது மணமக்களை அட்சதை தூவி அனைவரும் வாழ்த்தி மகிழ்ந்தனர். புது மணமக்கள் எழுந்து வந்து ராமையா காந்திமதி காலில் விழ கண்கள் கலங்க அவர்களை வாழ்த்திய ராமையாவும் காந்திமதியும், அம்மாடி லலிதா, நம்ம சேகர் மாப்பிள்ளை கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குடா கண்ணு, அவர் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் உன் கல்யாணம் நடந்தே இருக்காது என்றார் ராமையா கண்களை துடைத்து கொண்டு. அனைவரும் அவரை ஆச்சரியமாக பார்க்க, என்ன மாமா இதெல்லாம் இப்ப சொல்லிக்கிட்டு என்று சேகர் கூற வசந்தி அவனை அதிர்ச்சியாக பார்த்து கொண்டு நின்றாள். இல்ல மாமா, அப்பா சொல்றது எந்த தப்பும் இல்ல. அப்பா என் கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டு செலவுக்கு என்ன பண்றதுன்னு முழிச்சிட்டு இருந்தப்ப நீங்க தான் போனை போட்டு கல்யாண வேலை எப்படி நடக்குது, பணம் ஏதாவது தேவையான்னு அவர் விசாரிச்சிட்டு இருந்தீங்க. அது மட்டும் இல்ல, பணமும் நாங்க கேட்காமலே எடுத்து வந்து கொடுத்தீங்க என்றாள் லலிதா. ஆமா மாப்பிள்ள, என் மூத்த பொண்ணுங்க மூணு பேரு கல்யாணத்துக்கான கடனை என் வருமானத்தையும் என் சின்ன பொண்ணு சம்பாத்தியத்தையும் வச்சு அடைச்சிட்டேன். ஆனா இவ கல்யாணத்துக்கு நான் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தப்ப கடவுளாட்டம் நீங்க வந்து எங்களுக்கு உதவி. நீங்க ஆயிரம் வசதி வாய்ப்பு இருந்தாலும் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு மனசு வராது. மாமனார் தான் எல்லாம் செய்யணும்னு நினைப்பாங்க என்று திரும்பி ரகுவையும் பாபுவையும் பார்த்தார் ராமையா.
ஆனா நீங்க மாமனாரும் தன்னோட தகப்பன் மாதிரி தான்னு நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த நிலத்துல பாடுபட்டு சிறுக சிறுக சேர்த்த பணத்தை என் பொண்ணு கல்யாணத்துக்கு கொடுத்தீங்க. இதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு வேற சொன்னீங்க. ஆனா இந்த சபையில நாங்க எங்க மாப்பிள்ளைய பத்தி சொல்லியே ஆகணும், அவர் அருமை எல்லாருக்கும் தெரிஞ்சே ஆகணும்னு தான் சொல்றோம் என்றார் ராமையா கண்களை துடைத்து கொண்டு. மாமா, நான் இதெல்லாம் எதிர்பார்த்தா லலிதா கல்யாணத்துக்கு உதவி செஞ்சேன், அது என் கடமை. எனக்கு ஒரு தங்கம் இருந்தா நான் செய்ய மாட்டேனா? என் தங்கன்னா என்ன, என் மனைவியோட தங்கன்னா என்ன, எல்லாம் ஒண்ணுதான் என்றான் சேகர் அமைதியாக. இதை பார்த்து கொண்டிருந்த மற்ற இரு மருமகன்களும் தங்கள் தவறை எண்ணி தலை குனிய அவர்கள் முகத்தில் சங்கடம் அப்பட்டமாக தெரிந்தது. வசந்தி தன் கணவனை கண்ணீர் ததும்ப பார்த்தாள். அதில் தன் கணவன் பேரில் அவள் கொண்ட பாசம், கௌரவம், அன்பு அனைத்தும் தெரிந்தது. இத்துடன் மாப்பிள்ளையின் அருமை கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.